சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே. இன்று நான் பார்க்க இருக்கும் கோவில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையில் உள்ள வெங்கட்ரமணர் சுவாமி கோவில் தான் பார்க்க போகிறோம். பல படையெடுப்புகளால் சிதைந்தாலும் பேரழகு குறையாமல் இன்று வரை கம்பீரமாக நிலைத்து நிற்பதுதான் இந்த வெங்கட்ரமண சுவாமி கோவில். தீபஸ்தம்பம் கம்பீரமாக நிற்கிறது. கோட்டை கட்டி வாழ்ந்த மன்னர்கள் அந்த கோட்டைக்குள் தாங்கள் வழிபடவும் மக்கள் வந்து வேண்டுதல் செய்யவும் நிறைய கோவில்களை கட்டி வச்சிருக்காங்க. 25 அடி உயரத்தில் நெடுந்துயர்ந்த மதில் சுவரும் கிழக்கு பார்த்த 7 நிலை ராஜகோபுரத்துடன் அழகாக காட்சி தருகிறது கோவில். கோபுர தரிசனம் செய்ததும் அருகில் இரு மண்டபங்களை காணலாம். ராஜகோபுரத்தின் உட்புறத்தில் அழகிய புடைப்புச் சிற்பங்களாக தசாவதார காட்சிகள், ராமாயண காட்சிகள், சிவபெருமானின் கைலாய காட்சி, பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையும் காட்சி, கஜலட்சுமி என இந்த ராஜகோபுர வாசலின் இரு புறத்திலும் சிற்ப கண்காட்சி போல் உள்ளது. இங்குள்ள சிற்பங்களையெல்லாம் கண்டு வியந்த பின்பு நம் கோவிலினுள் செல்லலாம். செஞ்சி கோட்டைக்குள் சிவன் கோவில், ரங்கநாதர் கோவில், வேணுகோபால சுவாமி கோவில், வெங்கட்ரமணர் கோவில் என பல கோவில்கள் இருக்கு. செஞ்சி கோட்டைக்குள் இருப்பதிலேயே மிக பிரம்மாண்டமான கோவில் தான் இந்த வெங்கட்ரமணர் கோவில்.
கோவிலினுள் வந்ததும் மண்டபத்து தூண்கள் நம்மை அன்போடு வரவேற்பது போல் நிற்கின்றன. இக்கோவிலில் ஆயிரங்கால் மண்டபம், கல்யாண மண்டபம், உற்சவ மண்டபம் ஆகியவை இருக்கின்றன. கோவிலினுள் சிறிய உள்கோபுரம் ஒன்றும் இருக்கிறது. அதில் இருக்கும் சுதை சிற்பங்கள் 500 ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நமக்கு காட்சிப்படுத்துகின்றது. கோபுரத்தில் உள்ள சிற்பங்களையும் மண்டபத்து தூண்களையும் ரசித்த பின்பு நம் கோவில் கருவறையினுள் செல்லலாம். கோவில் கருவறையில் திருமகள் நிலமகளுடன் திருவேங்கடமுடையான் நமக்கு அருள் பாலிக்கின்றார். நாயக்கர்களால் கட்டப்பட்ட மிகவும் பிரம்மாண்டமான அழகான கோவில். கோன் அரசர்களும் நாயக்கர்களும் உருவாக்கிய கோட்டை செஞ்சிக்கோட்டை. பல அரசர்கள் கைப்பற்றி கோட்டையில் உள்ள செல்வங்களை சூறையாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கோவிலுக்குள் புகுந்து இங்கிருந்த சிலைகள் பலவற்றை பிஜப்பூர் படைகளும் மொகலாயர் படைகளும் உடைத்திருக்காங்க. அதனால தான் இக்கோவிலில் உள்ள கருவறையில் சாமி சிலைகள் எதுவுமே இல்லை, வழிபாடுகளும் நடைபெறாமல் இருந்தது. இந்த கருவறையிலும் சாமி சிலைகள் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்த திருவேங்கடமுடையான் சிலைகள் மட்டும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் பிரதிஷ்டை செய்தாங்க. அதற்கு முன்பு இக்கோவிலில் எந்த சிலைகளுமே இல்லாம தான் இருந்தது. பல போர்களை சந்தித்திருந்தாலும் இன்று வரை கம்பீரமாக காட்சி தருகிறது இந்த கோவில். இங்கேயும் ஒரு கருவறை இருக்கு. ஆனா சாமி சிலைகள் எதுவுமே இல்லாம இருக்கு, வெற்றிடமா தான் இருக்கு. கோவிலின் மேல பாத்தீங்கன்னா சூரிய ஒளி சிலையின் மீது படுற மாதிரி எவ்வளோ அழகா கட்டியிருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவில் மூலஸ்தானத்தை சுற்றியுள்ள சுத்து மண்டபம். இங்க ஒரு அழகான சிற்பம் இருக்கு.
இந்த கோவில் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. முத்தையாலு நாயக்கரால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் இருந்த அழகிய சிற்பத் தூண்களை பாண்டிச்சேரிக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சியின் போது எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றளவும் புதுவை கடற்கரையில் காந்தி சிலை, நேரு சிலை அருகே நிற்கும் ஒரே கல்லால் ஆன பிரம்மாண்ட தூண்களும் பாரதி பூங்காவில் இருக்கும் சிற்ப பொக்கிஷங்களும் இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டதாக கூறுகின்றனர். பல போர்களால் சேதமடைஞ்சு இருக்கும் பொழுதே இந்த கோவில் இவ்வளவு அழகா இருக்குன்னா அதற்கு முன்னாடி எவ்வளவு அருமையா இருந்திருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மண்டபத்தை பார்த்துக்கிட்டே வந்தோம்னா கடைசியில மேல இருக்கிற பகுதியெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. இங்க ஒரு கருவறை இருக்கு, நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். இங்கேயும் சாமி சிலைகள் எதுவுமே இல்லைங்க. செஞ்சிக்கோட்டை 830 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரம்மாண்டமான கோட்டை. நம் தமிழ் மன்னர்களின் ஒரே கோட்டை செஞ்சிக்கோட்டை. ஏற்கனவே நம்ம சேனல்ல செஞ்சிக்கோட்டையை பதிவிட்டுள்ளோம். இதுவரை பார்க்காதவங்க செஞ்சிக்கோட்டையை பாருங்க. ஏன்னா நம் தமிழ் மன்னர்களும் படை வீரர்களும் வாழ்ந்த பகுதியும் நடந்த இடங்களையும் பார்க்கும் பொழுது அந்த காலத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி நமக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படும். இந்த கோவில் எங்க இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டைக்கு அருகில் சந்திரகிரி மலை அடிவாரத்துல தான் இந்த கோவில் இருக்கு. சென்னையிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவிலும் பாண்டிச்சேரிக்கு அண்மையிலும் தான் இந்த கோவில் இருக்கு. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.